வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரா.
சார், இந்த wealth creation அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா நம்ம எதை சார் பேசிக்கலி ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும்? ஸோ ரிட்டர்ன்ஸா, லிக்விடிட்டியா, சேஃப்டியா?
ஸோ முதல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரீங்க அண்ட் அதில் ஒரு wealth creation அப்படி பண்ணும்போது எஸ்எல்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. Safety first, liquidity next, the return is last priority. Return தேவையா? கண்டிப்பாக தேவை. பட் நீங்கள் ஒரு ப்ராடக்டை பார்த்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணும்போது முதல்ல எந்த விஷயத்தை பார்க்கணும்னா safety is to the core. நீங்கள் அதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயங்களை பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம எந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஃபர்ஸ்ட் அப்போ நம்ம சேஃப்டின்னு பார்க்கறது இல்லையா சார்? ஸோ இது அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமா, இது வந்துட்டு பணத்தை டபுள் ஆக்குமா, ட்ரிபிள் ஆக்குமா அப்படின்னு தான் பார்க்குறோம்.
ரைட்.
ஸோ பேசிக்கலி ஓவர் லுக் பண்ணுறாங்க இல்லையா சார்?
இல்லை, கண்டிப்பாக இது என்னன்னா இன்னைக்கு ஒரு சரியான புரிதல் இல்லை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். முதல்ல ரெண்டாக பிரிச்சாங்க மார்க்கெட்டோட ஆடியன்ஸை பார்க்கும்போது, இன்வெஸ்டார், ட்ரேடர்ஸ் அப்படி ரெண்டாக பிரித்து வச்சுருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து இந்த ட்ரேடர்ஸ்ன்றது ஒரு ஸ்டெப் கீழே போயிட்டு கேம்பிளிங் பண்ணுற லெவலுக்கு வந்திருக்கு. இந்த கேம்பிளிங்னா என்னது? எந்த ஐடியாவும் இல்லை, நான் பணம் போடுறேன், லாபம் வரணும். ட்ரேடர்ஸாவது கொஞ்சம் டெக்னிக்கல் பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் த இன்வெஸ்டர், நான் பணம் போடுறேன், ஹோல்ட் பண்ணுறேன், பட் ப்ராஃபிட் வந்து எடுத்துன்னு போயிடுறேன். பட் இதுக்கப்புறம் மூணாவது நாலாவது ஒரு கேட்டகரி சேர்ப்போம், that's wealth creation. இதுதான் நம்ம நேயர்கள்கிட்ட நம்ம எதிர்பார்க்குற விஷயம். இந்த wealth creation என்னதுன்னா, ஓவர் the டைம்ல நீங்க உங்களோட நெட்வொர்த் எப்படி டெவலப் பண்ண போறீங்க. இன்னைக்கு நீங்க போடுற ப்ராடக்ட்ல என்ன ப்ராஃபிட் வருது இல்லைன்றது பெரிய விஷயம் இல்லை. நல்ல ப்ராடக்டா பாருங்க. பட் அதோட கோர் என்னன்னா, ஓவர் the டைம்ல அது உங்களுக்கு வெல்த் கிரியேட் பண்ணி கொடுக்குமா? இன்னைக்கு ஒன் இயர்ல ப்ராஃபிட் கொடுத்துருக்கா, நல்ல ப்ராடக்ட் அப்படி எடுத்துக்க முடியாது. டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இந்த ப்ராடக்ட் எங்க இருக்கும்? ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ப்ராடக்ட்ல முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது சேஃப்டி. ஏதோ ஒரு ப்ராடக்ட்ல நான் போடுறேன், நூறு பர்சன்ட் லாபம் கிடைச்சிருது, நல்ல ப்ராடக்டா சொல்ல முடியாது. இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் பிட்காயின் எடுத்துங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ல it's touch all time high. அப்போ அது நல்ல ப்ராடக்டாங்க, நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா சூப்பர் ரிட்டர்ன் ஆயிருப்பீங்க. பட் என்ன ப்ராடக்ட் நம்மளுக்கு புரியுமா, லிக்விடிட்டி எப்படி இருக்குது, விஷயம் தெரியாது. ஸோ அப்போ அந்த ப்ராடக்ட்டை கால் எடுக்கிறது நல்ல ஐடியா இல்லை. ஸோ அப்போ நீங்கள் எந்த ப்ராடக்ட்டில் போடுறீங்க, சேஃப்டி ப்ராப்பராக இருக்குதா, தென் எப்போ தேவைப்படுதோ நீங்கள் லிக்விடேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கணும் உங்களுக்கு எப்போவுமே. Then the last priority as I said it's a return அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இந்த சேஃப்டி அப்படின்னு பார்க்கும்போது, லிக்விடிட்டி அப்படின்ற விஷயம் பார்க்கும்போது எது சேஃப்டி? பணத்தை நான் கையிலே வச்சிருந்தா சேஃப்டியா? நான் எங்கேயுமே போடல சார். ஏன்னா ஈவன் நம்ம நேரே ஒருத்தர் கமெண்ட்ல போட்டார், சார் நான் கடுகு டப்பாலே பணத்தை வச்சுக்கிறேன் சார், ரொம்ப சேஃபாக இருக்குமே அப்படின்னாரு. நீங்க கடுகு டப்பால பணம் வச்சாலுமே you are losing your money. நீங்க நூறுரூபா வைக்கிறது அடுத்த வருஷம் நூறுரூபா கிடையாது. அந்த நோட்டு நூறுரூபா நோட்டா இருக்கும். பட் நீங்க அதோட மதிப்புன்றது நூறுரூபா இருக்காது.
ஆனால் அதோடைய மதிப்பு நூறு ரூபாயே இருக்காது.
இன்னைக்கு நூறுரூபாய் கொடுத்து, இன்னைக்கு தொண்ணூறுரூபா கொடுத்து வாங்கின பொருளை நீங்க நூறுரூபா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ வேல்யூ கீழே போகுது. அப்போ நீங்க வீட்டில் கடுகு டப்பால வச்சாலும் அந்த பணத்து மேல ஒரு ரிஸ்க் இருக்கு. இந்த ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்றதுக்காக தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ண வரீங்க. அப்படி நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது எவ்வளோ சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணணும், என்ன மாதிரியான ப்ரையாரிட்டிஸ் நான் பண்ணிக்கணும் என்னோட பணத்தை அப்படின்றது தான் இந்த எஸ்எல்ஆர் ரூல்ன்றது.
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் கேம்பிள் பற்றி பேசியிருந்தீங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த நரேட்டிவ் இருக்குது. ஸோ ட்ரேடிங்கிறதே ஒரு கேம்பிள் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா சார்?
எஸ், கண்டிப்பாக.
ஸோ அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஸோ ட்ரேடிங்கையும் கேம்பிளையும் எப்படி சார் வியூ பண்ணலாம்?
ஸோ இந்த கேம்பிள்னும் போது கொஞ்சம் நம்ம டைம் மிஷின் பின்னாடி போனோம்னா மகாபாரதம் காலத்துலேருந்து வர விஷயங்கள் தான். மகாபாரதத்தோட அடிப்படையே என்னது? ஸோ சூது, கேம்பிள் பண்ணது தான்.
கேம்பிள் அப்போ என்ன விஷயம், நான் எதை வச்சு பெட் பண்ணுறேன், என் பணத்தை போட்டால் எனக்கு என்ன வரும்ன்ற விஷயமே தெரியாமல் ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபா வந்துருமா? இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டெரிவேட்டிவ் எடுத்துக்கோங்க. டெரிவேட்டிவ் ஹைரிஸ்க் ப்ராடக்ட்னு சொல்கிறோம். It's a full of leverage. நீங்கள் நூறுரூவா பொருளை பத்து ரூபா கொடுத்து வாங்குறீங்க. அப்போ இந்த நூறுரூபா பத்து ரூபா கீழே வந்தாலுமே உங்களோட கேபிட்டல் வந்து it's become zero. So அப்போ இது ஒரு கேம்பிள். ஏன் நீங்கள் அந்த டெரிவேட்டிவ்ல போடுறீங்க? நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராப்பராக ப்ராடக்ட்டை வச்சு ஹெட்ஜிங் பண்ணுறீங்கன்னா it's different story. இல்லை நான் ஒரு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இன்ட்ராடேல இன்வெஸ்ட் பண்ணுறேன். சரி, ஒரு ஷேரை வாங்குறீங்க, எந்த பேசிஸில் வாங்குறீங்க? பேஸ்ட் ஆன் உங்கள் டீலர் கொடுக்குற கால் மட்டுமே வச்சு வாங்குறீங்களா? இல்லை உங்கள் பக்கத்து சீட்டில் இருக்கிறவரோட ஐடியா வச்சு நீங்கள் வாங்குறீங்களா? இல்லை ஒரு மார்க்கெட் பார்த்து வாங்குறீங்களா? ஸோ கொஞ்சம் டெக்னிக்கலும் ஃபண்டமெண்டலும் பார்த்து வாங்குனீங்கன்னா it's different. அப்போ வந்து நீங்கள் ட்ரேடர். எதுவுமே தெரியல, பக்கத்தில் இருக்கவர் வாங்கினாரு நானும் வாங்குறேன்றது மகாபாரதத்தில் நடந்த சூதாட்டத்துக்கு ஈக்குவலான விஷயம் தான்.
ஸோ இந்த அஹ், சூது அப்படின்னு சொல்லும் போது இன்னொன்று ஞாபகம் வருது சார். இந்த சேஸ் your losses அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா சார்?
Exactly.
So obviously இழந்துட்டாங்க கேம்பிள் பண்ணி. ஸோ அப்போவாது திருந்தி நம்ம அப்போல இருந்து பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிறது, அஹ், பாதுகாக்கணும் அப்படிங்கிறது இல்லாம நான் இப்போ போட்டதையும் சேர்த்து நான் வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு திரும்பி போவாங்க இல்லையா சார்? ஸோ அந்த மைண்ட் செட் எப்படி sir?
So it's a mindset again. இது அகைன் மகாபாரதம் எடுத்த கதையை அது இதுக்காக தான் சொல்ல வந்தேன். ஸோ ஒரு இடத்த லாஸ் பண்ணுறீங்க, ஒரு ஊரை லாஸ் பண்ணுறீங்க, அப்போ கூட என்ன ஆகுது, இந்த சேஸ் த லாஸ், நான் போட்ட இடத்துல பிடிச்சிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த விஷயம் வந்து நம்ம ஃபினான்ஷியல் ஃபீல்டில் ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் போட்ட இடத்துல பணத்தை எடுத்துக்கணுன்ட்டு உங்கள் ஈகோவா மார்க்கெட் ஈகோவான்ட்டு நீங்கள் ஃபைட் பண்ணாதீங்க. ஸோ இது ஒரு சிம்பிளாக it's ego விஷயம் தான். நான் இந்த இடத்துல தோத்துட்டேன், நான் அந்த தோல்வியை ஒத்துக்க எனக்கு மனசு இல்லை, அதனால திருப்பி நான் அதில் ஜெயிச்சு காட்ட போகிறேன். இந்த ஈகோ வேண்டாம். அந்த இடத்துல மார்க்கெட் நம்மளோட பெருசு. ஸோ அது கூட நம்ம ஃபைட் பண்ணுறது என்ன விஷயம், நீங்கள் சிம்பிளாக வேற இடத்துல போங்க, அதோட பெட்டரான ப்ராஃபிட் எடுத்துன்னு வர முடியும். ஒரு இடத்துல இழந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதிலே பணம் போடுறதோ இல்லை நான் ஆவரேஜ் பண்ணுறேன் என்னோட பணத்தை அப்படின்றது எப்போவுமே சரியான ஐடியாவாக இருக்காது. சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகலாம், பட் not always அப்படின்னு விஷயம். தென் அப்படியே நீங்கள் பணம் போட்டு லாஸ் பண்ணுறீங்கன்னா எந்த விஷயத்துல போய் லாஸ் பண்ணுவீங்க? ஒரு நல்ல கம்பெனியில் வாங்கியிருக்கீங்க, வாங்கணும்னு குறைஞ்சிருச்சு, நீ not worry, hold பண்ணுங்க அப்படியே, இல்லை அதில் ஆவரேஜ் பண்ணலாம். பட் ஒன்றுமே தெரியாத ஒரு கம்பெனியில் போட்டிருக்கேன், அது லாஸ் ஆயிடுச்சு, நான் ஒரு கேம்பிள் ஸ்டைல்லே போயிருக்கிறேன், இப்போ நான் என்ன பண்ணுறது, லாஸ் ஆயிட்டா பரவாயில்ல, லாஸ் அக்செப்ட் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. தோல்வியை அக்செப்ட் பண்ணுறதே ஒரு வகையான வீரம் தான். ஸோ அந்த தோல்வியை அக்செப்ட் பண்ண கற்றுக்கோங்க. வேற இடத்துல you will make better money. So அந்த ஒரு ஒரு டைவர்ட் ஆகிறதுக்கான மைண்ட் செட் கொஞ்சம் வச்சுக்கணும்.
ஸோ இந்த மைண்ட் செட் மைண்ட் செட் பற்றி பேசணும். ஸோ மைண்ட் செட்டை தாண்டி என்னென்ன ப்ராக்டிசஸ் எல்லாம் பண்ணால் இந்த மாதிரியான கேம்பிளில் மாட்டாம, இந்த லாஸ், இந்த இந்த விஷியஸ் சைக்கிளில் மாட்டாம நல்லா இது பண்ண முடியும் சார்?
ஸோ இது என்னன்னா, இந்த wealth creation ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. wealth creation என்னன்றது அப்படின்னு பார்க்கும்போது ஓ, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் wealth கிரியேஷனுக்கு டிஃப்ரெண்ட் பார்ப்போம். இப்போ நிற்கிற இடத்துல இருந்து என்னால் எவ்வளோ ஹைட்டுக்கு ஜம்ப் பண்ண முடியும், ஒரு த்ரீ ஃபீட் ஜம்ப் பண்ண முடியும், இல்லை டூ ஃபீட் ஜம்ப் பண்ண முடியும். சரி, ஜம்ப் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுறேன், திரும்பவும் I back to square. திரும்ப எந்த இடத்துல இருந்து எகிறனோ அதே இடத்துல திருப்பி வர போகிறேன். இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ இல்லை ட்ரேடிங்லேயோ இல்லை கேம்பிள்லையோ நடக்கிற விஷயம். You are making a profit. Profit வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, திரும்ப அதே இடத்துல தான் இருக்கிறீங்க. பட் இந்த wealth creation ஐடியா எப்படின்னா, is trying to jumping on the bench.
அப்போது நீங்கள் நிற்கிற இடத்துல இருந்து அடுத்து ஒரு அடி ஹைட்டில் ஜம்ப் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. அப்போ ஜம்ப் பண்ணும்போது மேலே ஏறி நிற்க நின்றுறீங்க அதே இடத்துல. இது wealth creation. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு பார்க்கணும்னா இதே விஷயம், ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்லையும் எவ்வளோ ப்ராஃபிட் வருது, நான் இதை போட்டு அடுத்த வருஷம் எனக்கு என்ன ரிட்டர்ன் வந்தது அப்படி பார்க்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டோ இல்லை உங்கள் அட்வைசர் அட்வைஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டுமே எப்போவுமே பாசிட்டிவ் ரிட்டர்ன் தரும்னு சொல்ல முடியாது. இந்த போர்ட்ஃபோலியோ பில்டப்போட ஐடியாவே என்னன்னா, நான் கொடுக்குற பத்து ப்ராடக்ட்ல ரெண்டு ப்ராடக்ட் நெகட்டிவ் ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் நான் பத்து கொடுக்குறேன். எனக்கு ஒரே ப்ராடக்ட் நல்லா தெரியும்னா அது ஒன்றே சொல்லிட்டு போயிடுவேனே, எதுக்கு பத்து ப்ராடக்ட் சொல்கிறோம்? இந்த டைவர்சிஃபிகேஷன் வரணும். ஸோ then இது ஒரு லாங் டேர்மாக பாருங்க. ஒவ்வொரு வருஷமும் எனக்கு ப்ராஃபிட் வந்துருச்சு, இப்போ நான் ப்ராஃபிட் என்ன பண்ணணும்? நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் by the time you are realising the profit, நீங்கள் பவர் ஆஃப் காம்பவுண்டுன்றதை ரியலைஸ் பண்ணாமே போயிடுவீங்க. ஸோ இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டர் விஷயத்தை நீங்கள் ரியலைஸ் பண்ணணும்னா every time profit realisation will not work out. ஒவ்வொரு தடவையும் நான் ப்ராஃபிட் எடுக்கணும் எடுக்கணும் ட்ரை பண்ணாதீங்க. So your idea is wealth creation. இதுக்கு தான் நம்ம இந்த கோல் செட்டிங் சொல்கிறோம். இப்போ financial planning பேசும்போது இந்த கோல் செட்டிங் கோல் செட்டிங் ஒரு வார்த்தை எதுக்காக சொல்கிறோம்னா, ஒரு பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கும்போது ஒரு விஷயத்தோட நீங்கள் சேர்த்துருங்க, மிங்கிள் பண்ணுங்க. அப்போ என்ன பண்ணலாம், ஒரு வீடு வாங்குறது, இல்லை என்னோட ரிட்டையர்மெண்ட், இல்லை என்னோட பசங்க கல்யாணம், இல்லை எஜுகேஷன் விஷயத்தை நான் லிங்க் பண்ணிட்டேன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் நடக்கிற அப்ஸ் அண்ட் டவுனை வச்சு நான் ப்ராஃபிட்டை புக் பண்ணணும்னு எதிர்பார்க்க மாட்டேன். இது இது சேம் ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிடும், ஒரு லாங் டேர்முக்கு ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த wealth creation வரும்போது ஒரு லாங் டேர்ம் மணி ஷார்ட் டேர்மில் பணம் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நினைக்காதீங்க. Because you are not a investor, you are not a trader. நீங்கள் வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஓவர் the டைம்ல உங்கள் நெட்ஒர்க்கை பில்ட் பண்ணுன்ற ஐடியாவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அப்போ உங்கள் ஐடியாவும் அதே மாதிரி இருக்கும். உங்கள் கோல் ஓரியன்டாக வச்சுக்கோங்க.
சார், நிறைய பேசணும் இந்த ட்ரேடிங் பற்றியும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியும் சரி, இல்லை அந்த லாங் டேர்ம்ல wealth creation பற்றியும் சரி. ஸோ இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது ட்ரூலி ஃபினான்ஷியல் சேஃப்டி அப்படின்னா என்ன சார்? நான் எப்படி சார் டிஃபைன் பண்ணலாம்? இப்போ என் பணம் சேஃபாக இருக்குது அப்படின்னா நான் அப்படியே வச்சிருக்கேன்றது சேஃபா, இல்லை அது பில்ட் ஆகுது அப்படிங்கிறது சேஃபா, இல்லை அது காம்பவுண்ட் ஆகுது, டபுள் ஆகுது, ட்ரிபிள் ஆகுதுன்றது சேஃபா?
சரி, டபுள் ட்ரிபிள் எல்லாமே தாண்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் it's not arithmetic. Even ஒரு ஃபெமிலியர் ஃபண்ட் மேனேஜர் ஒரு தடவை சொன்னார், இதை நம்மளே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். My investment return is positive but my investor return is negative. My investment return is positive but my investor return is negative. அப்போ என்னோட ஃபண்ட் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கு, பட் இன்வெஸ்டராக வந்துட்டு போனவங்களும் லாஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த entry time, exit time, market பீக்கில் இருக்கும்போது இவர் உள்ள வருவார், இல்லை மார்க்கெட் ஓரளவு ப்ராஃபிட் வந்துச்சு போதும் நினச்சி வெளியே போயிருப்பார், மார்க்கெட் நல்லா பெட்டராக பண்ணியிருக்கும். ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு வரும்போதே ஒரு லாங் டைமில் வெயிட் பண்ணுங்க. இந்த இடத்துல ஒரு smaller correction ups and down வருது மார்க்கெட்டில் அப்படின்னும் போது முடிஞ்சா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணுங்க. முடியலன்னா ஜஸ்ட் ஸ்டே காம். இதில் எதுவும் நீங்கள் பெருசாக பண்ண வேண்டாம் அந்த இடத்துல. ஈவன் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கோல்டு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இதில் இன்னைக்கு நிறைய இன்வெஸ்டர் சொல்கிற விஷயம் வந்து போன வருஷம் யாருமே கோல்டை பற்றி சொல்லலை, சொல்லியிருந்தா நாங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு. சார் அப்படியே சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்போம்னு சொல்லுங்க அந்த இடத்துல. ஈவன் லாஸ்ட் இயர் ஒரு மேஜிக் சொல்லியிருக்காங்க, நீங்கள் கோல்டில் போடுங்க சார் சிக்ஸ்டி பர்சன்ட் கெயின் வரும்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க? அதிகபட்சம் எவ்வளோ போட்டிருப்போம்? ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஒரு மாதம் பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி போடுறவங்கள என்ன போட்டிருக்க முடியும்? ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டிருப்போம் அதிகபட்சம். இன்னைக்கு அந்த ஒரு லட்சம்ன்றது ஒன்றரை லட்சமா இருக்குன்னு வச்சுப்போம்.
இதனால உங்களோட நெட்ஒர்த் மாறி இருக்கா? இந்த ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆகாதால நெட்ஒர்த் மாறாது. அப்போ இந்த ஒன் இயர் ரிட்டர்ன் வந்து பெரிய இம்பாக்ட் கொடுக்க போகிறது கிடையாது. Actually it's very good return. Gold வந்து ஒன் இயர்ல ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுக்க நல்ல ரிட்டர்ன். பட் நம்மளோட எய்ம் வந்து wealth creation, net worth building நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த one or two year return வந்து பெரிய இம்பாக்ட் கொடுக்காது. ஈவன் கோல்டே பாஸ்ட்ல பார்க்கும்போது நிறைய தடவை நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. கண்டினியூஸாக லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல நெகட்டிவ் ரிட்டர்ன் இருந்திருக்கு கோல்டு வந்து. ஸோ அதனால எதுவுமே வந்து சூப்பீரியர் ரிட்டர்ன் இந்த ப்ராடக்ட்ல வச்சா எனக்கு பெருசாக வந்துடும் அந்த மாதிரி எய்ம் பண்ணாதீங்க. நீங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுங்க. இதை நம்ம திரும்ப சொல்ற மாதிரி கடமையை செய். நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் ஐடியாக்கு வந்துட்டீங்க, கோல் ஓரியன்ட், மாசம் பத்தாயிரம் போடணும் முடிவு பண்ணிட்டீங்களா, மாசம் பத்தாயிரம் போடுங்க. Choose the right fund, எந்த ஃபண்டு பார்த்து பண்ணுங்க. அண்ட் ப்ராடக்ட்டை கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. ரைட். அண்ட் இதுல இன்னொரு விஷயம் பார்க்கும்போது இந்த ரிஸ்க் அப்படின்னு நம்ம இங்க முதல்ல சொன்னீங்க இல்லையா, இந்த ரிஸ்கே வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரி ஆஃப் ரிஸ்க். நம்ம வந்து பொதுவாக ரிஸ்க்ன்றது ஒரே வேர்டில் எழுதி முடிச்சிடுறோம். பட் இந்த ரிஸ்க்ல பார்க்கும்போது மார்க்கெட் ரிஸ்க்னு ஒன்று இருக்கு, கிரெடிட் ரிஸ்க்னு ஒரு விஷயம் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க்னு ஒரு விஷயம் இருக்கு, லிக்விடிட்டி ரிஸ்க்னு இருக்கு. இப்போ நீங்க போற ப்ராடக்ட்ல எந்த மாதிரியான ரிஸ்க் இருக்குன்றதை அனலைஸ் பண்ணுங்க. மார்க்கெட் ரிஸ்க் இருக்கா, நீங்க அவாய்ட் பண்ண முடியாது, பட் மேனேஜ் பண்ண முடியும். மார்க்கெட் ரிஸ்க் இருக்குன்றது கண்டிப்பா எல்லாருக்குமே பொதுவான விஷயம் தான். பட் இதை நீங்க மேனேஜ் பண்ண முடியும். பட் கிரெடிட் ரிஸ்க் இருக்கா, கேர்ஃபுல்லா இருங்க. கிரெடிட் ரிஸ்க் நம்ம எதை சொல்றோம்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு சீட்டு பிடிக்கிறாரு, நான் எஸ்ஐபி போறதுக்கு பதிலா என் பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப தெரிஞ்சவருங்க, நான் மாசம் பத்தாயிரம் ரூபா அவர்கிட்ட கட்டுறேன் அப்படின்னும் போது அவருக்கு போ ஒரு வருஷம் முடி வரைக்கும் இருப்பாரா, உங்க பணம் திருப்பி கொடுப்பாரா, எந்த நம்பிக்கை இருக்குன்னு ஒரு விஷயம். இல்ல பக்கத்துல இருக்க ஜுவல்லரியில போய் நான் மாசம் மாசம் ஒரு கோல்டுக்காக நான் போடுறேன், எந்த அளவுக்கு திருப்பி கொடுப்பாங்களா சொல்ல முடியாது. இன்னைக்கு மார்க்கெட்டோட ஃபண்டமெண்டல பார்க்கும்போது இன்னைக்கு டிவியில பார்க்குற பெரும்பாலான அட்வைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ற ஜுவல்லரி ஷாப்ஸோட புக்ஸே வந்து கொஞ்சம் பேத்தட்டிக்காக தான் இருக்கு. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது இதெல்லாம் நீங்கள் போகும்போது கேர்ஃபுல்லாக போகணும். பட் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், கேபிட்டல் மார்க்கெட், செபியோட ரெகுலேட்டுக்குள்ள வர எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு கிரெடிட் ரிஸ்க்ன்றது பெருசாக இருக்காது. Except one or two debt ஃபண்ட்ஸில் தான் அந்த வாய்ப்பு இருக்குமே தவிர மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக வரும்போது கிரெடிட் ரிஸ்க், அதாவது நீங்கள் ஏமாத்திடுவாங்களா அப்படின்ற விஷயம் வரப்போகிறது இல்லை. என்ன மாதிரி ரிஸ்க் இருக்கும்? மார்க்கெட் ரிஸ்க் தான் இருக்கும். மார்க்கெட் ஏறும் இறங்கும். பட் இதை நீங்கள் இறங்குச்சுன்னா ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணுங்க, ஏறுச்சுன்னா your money is growing. So நீங்கள் எதுவுமே ரெண்டுமே பாசிட்டிவ் சைடாக பார்க்க ஆரம்பிக்கலாம்.
ஸோ இந்த ரிஸ்க் ரிஸ்க்குன்னு ரிஸ்க் இருக்கு, ரிட்டர்ன் இருக்குது, எல்லா ஃபேக்டர்ஸுமே சேர்த்து பார்க்கும்போது so choosing the right advisor அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா சார்?
எக்ஸாக்ட்லி.
ஸோ இப்போ இன்னைக்கு இந்த ஃபினான்ஷியல் அட்வைசிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு இன்ஃப்ளூயன்சர் எரா தான் சொல்ல முடியும். ஸோ ஏன்னா ஆளாள் ஃபினான்ஷியல் அட்வைசர்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியால அவ்வளோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் பார்க்க முடியுது. ஸோ இந்த எரால இப்போ இவங்க இந்த மாதிரிலாம் சொல்றாங்கன்னா இவங்க நம்பாதீங்கப்பா அப்படின்னு சில ரெட் ரெட் ஃபிளாக்ஸ் மாதிரி சொல்லுவீங்கன்னா நீங்க என்ன சார் சொல்வீங்க?
பணம் போடுங்க பணக்காரன் ஆயிடலாம், இல்லை இதில் வைங்க எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் வந்திருக்கு, தேர்ட்டி பர்சன்ட் வந்திருக்கு. இப்போ நிறைய ரீல்ஸே வர ஆரம்பிச்சு அந்த மாதிரி எல்லாருமே நாங்களும் பார்க்குறோம் அந்த மாதிரி விஷயங்களை. அப்புறம் கொஞ்சம் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்ன்றது as like as a doctor. எந்த டாக்டராவது உங்களை கம்பல் பண்ணுவாரா இந்த மாத்திரை எடுத்துக்கோங்க, இந்த மருந்து எடுத்துக்கோங்கன்ட்டு? You only prescribe, இந்த விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க நல்லது அப்படி தான் சொல்லுவார். இது is applicable to wealth advisors. ஒரு வெல்த் அட்வைசராக இருந்தாருன்னா நீங்கள் இதை பண்ணி ஆக, இது நீங்கள் பணம் போட்டால் வந்துடும் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க மாட்டார். உங்ககிட்ட ஒரு க்ளோரிஃபைட் பிக்சரை கொடுக்க மாட்டார்.
ஸோ இதில் நிறைய நான் லைவாக நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு have some examples. ரொம்ப ட்ரூவாக ஒரு விஷயம் சொல்லும்போது கிளைண்ட் won't accept. But வேற யாருனா போயிட்டு கொஞ்சம் க்ளோரிஃபைட் வேர்ட்ஸாக நீங்கள் போடுங்க, ஸோ தேர்ட்டி பர்சன்ட் வந்துடும் அப்படின்னும் போது கிளைண்ட் இன்வெஸ்ட் பண்ணியே இருக்காங்க அன்ஃபார்ச்சுனேட்டாக சில விஷயங்கள். ஸோ மார்க்கெட்டை பொறுத்தவரைக்கும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, it's your hard earned money. பணம் உங்களோடது, நாங்கள் அட்வைஸ் மட்டும் தான் கொடுக்குறோம் இந்த இடத்துல இருந்து. ஸோ முடிவு it's always yours. நீங்கள் முடிவு எடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, you understand the response, product என்ன இருக்குது, இதில் ரிஸ்க் என்ன இருக்குது, இதில் என்ன மாதிரி ரிட்டர்ன் வரும், ஒரு பிரச்சனை ஆகும்போது இது எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கின்னு இன்வெஸ்ட் பண்ணுறது it's ideal. ஒரு அட்வைசர் சொன்னார் இது போட்டால் மேலே வந்துடும். எஸ்பெஷலி இந்த டெரிவேட்டிவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ட்ரேடிங்கில் நிறைய ரீல்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஒன்றில் புரிஞ்சுங்க, நல்ல ட்ரேடிங்கில் பணம் பண்ணுறவங்களுக்கு அந்த வீடியோ போகிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அந்த ரீல்ஸ் போகிறதுக்கு டைம் இருக்காது. நீங்கள் வாங்க பணம் போடலாம் அப்படின்ற, ஏன்னா they are making big money. So Warren பஃபேவோ இல்லை ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவோ வீடியோ போட்டு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஸோ அப்படின்னும் போது இந்த வீடியோஸ் பார்க்கறது, தெரியாமல் ஆன்லைனில் பண்ணுற விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அட்வைசர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ரிஸ்க் அவர்கிட்ட சொல்லுங்க, என்ன மாதிரி ரிஸ்க் ப்ரொஃபைல் நீங்கள் இருக்கீங்கன்றது அவர் அனலைஸ் பண்ணி he will advise you the fund. And ஃபண்ட்குள்ளே போகும்போது ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்றது, மார்க்கெட் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்காது. நீங்கள் போடுற பணம் எப்பவுமே க்ரீன்லேயே இருக்கும்னு நினைக்காதீங்க. ரெட்ல வரும். ரெட்ல வந்தால் it's opportunity. Warren பஃபேயோட போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ்ல போயிருக்கு, ஜுன்ஜுன்வாலாவோட போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ்ல போயிருக்கு. பட் அவங்க யாரும் மார்க்கெட்டை விட்டு போகலை, அவங்க யாரும் மார்க்கெட்டை தப்புன்னு சொல்லலை. It's happen the market. இது மார்க்கெட்டோட சைக்கிள். நீங்கள் ஒரு wealth creation, ஒரு நெட்வொர்த் பில்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்துல நோக்கி போறீங்க அப்படின்னா இதெல்லாம் சின்ன சின்ன தடைக்கற்கள். மார்க்கெட் ஏறுது இறங்குது, இந்த மாதிரி விஷயங்கள். இதை பார்க்காம நீங்க கோல் ஓரியன்டாக மட்டும் இருந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ஓகே, ஸோ இப்போ நிறைய விஷயம் சொன்னீங்க சார். இப்போ முக்கியமாக வந்து இந்த ஃபினான்ஷியல் அட்வைசர் ப்ரிஸ்கிரைப் மட்டும் தான் பண்ணுவாங்க, அவங்க ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அப்போ எண்ட் ஆஃப் the டே அந்த கால் வந்துட்டு அந்த இன்வெஸ்டரோட இதுதான் இல்லையா? ஸோ அவங்க தான் சூஸ் பண்ண முடியும் எதுனாலும். ஸோ இப்போ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது அந்த இன்வெஸ்டர் எஜுகேஷன் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் சார்? ஸோ அதை பில்ட் பண்ணுறதுக்கான என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு இருக்கு?
நோ, இன்னைக்கு வந்து நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட, if you have right advisor, he will educate you everything. நீங்கள் நீங்கள் ஆன்லைனில் பக்கம் பல விஷயங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு அட்வைசர் கிட்ட ஒரு ப்ராடக்ட்டை சொல்றாருன்னா ஏன் அதை சொல்றாருன்ற ஜஸ்டிஃபிகேஷன் அவர் கொடுப்பார். இப்போ ஒரு ஃபண்ட் கொடுக்குறாரு, ஒரு டென் தௌசண்ட் போடுறீங்க, ஒரு எஸ்ஐபி, ஒரு நாலு ஃபண்டு ஒரு அட்வைசர் சொல்றாருன்னா ஏன் அந்த நாலு ஃபண்டு சொல்றாங்க? ஏன் ஒரே ஃபண்டில் போடக்கூடாதா? ஏன் இல்லை பத்து ஃபண்டில் போடக்கூடாதா? ஏன் ரெண்டு பேரும் நாலு ஃபண்டு எடுக்கிறேன்? அப்போ அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். ஒரு லார்ஜ் கேப் ஒன்று, ஒரு மிட் கேப், ஒரு ஃபிளெக்ஸி மிக்ஸ் பண்ணி போடுறாரு, இல்லை கோல்டு ஒன்று எடுக்கிறாரு. அப்போ ஏன் இதை கோல்டு கொடுக்குறாரு இந்த சமயத்தில்? இப்போ கோல்டு நல்லா இருக்கு, எல்லாமே கோல்டில் போட்டுறக்கூடாதா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே வந்து ஒரு ஆன்சர் கொடுக்கணும். ஏன் இன்னைக்கு கோல்டில் போடலாமா, கோல்டு பீக்கில் இருக்குன்னு கேட்டால் எந்த ஃபண்ட் மேனேஜருமே இப்போ அட்வைஸ் பண்ண மாட்டாங்க, நீங்கள் கோல்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் கோல்டு மேலே போகலாம் இன்னைக்கு பாயிண்ட்ல இருந்து கூட, that's a different thing. But as a financial planner ஒரு சிஎஃப்பி லெவலில் இருக்காங்க அப்படின்னாவே அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரைட் கால் கொடுக்க மாட்டாங்க. இது பண்ணுங்க அப்படின்றத ஹண்ட்ரட் சொல்ல மாட்டாங்க. They only advise you, இதெல்லாம் பண்ணால் நல்லது, பட் முடிவு உங்களோடது.
கண்டிப்பா sir. So gamble wealth creation பத்தி நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி. Thank you Indira.
நன்றி sir.
S.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.